உயிரோட காட்டும். எத்தனை பல்லு வருஷம் காட்டு விளங்குதா?
ம்.
இதில் பல்ல பாருங்க. இதில் இது ரொம்ப ஆபத்து. இதில் வால்லையும் ஒரு ஒரு 6 அடி 7 அடி வரும்.
நம்ம ஒரு 5 அடி 7 அடி வரும்.
இந்த பாம்பு ஒரு 10-12 கிலோ கிட்ட வரும். ஒரு முழு ஆளை இப்படி தான் அந்த வெங்கனான்னு சொல்லுவாங்க, சில நேரம் மலைப்பாம்புன்னு சொல்லுவாங்க. பதுங்கி நின்றால் அது விளங்காது. காட்டுக்குள்ளே பதுங்கிட்டு இருக்கும். காவலுக்கு போகும்போது கவனமாக போங்க. ஒரு 7 அடிக்கிட்டு வரும். விஷம் இருக்குதான், கடிக்கிறதுக்கு அடிக்காமல் பிடிக்கணும். இந்த எப்படா நீ போன பிடி, நல்லா பிடி, பிடி. Video
ஓ,
இந்த பாம்பு பாஞ்சு கடிக்கும்.
இதை ஒரு மனிதன் பிடிக்கார். அதை அவரை விரட்டி தாக்குறதுக்கு முயற்சி செய்து ஓ அது ஓடுறதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறது. அதை இவர் பிடிக்கிறார். பிடிக்க அது ஓடிட்டே இருக்குது. இந்த பாருங்க, இந்த இவர் எப்படி பிடிக்காருண்டா அது கடிக்க திரும்புதோ பாருங்க, எப்படி சீருதுண்டு. ஓ
பாயிருக்கு ரெடியாக பாத்தியா? பாயிருக்கு ரெடியாக சுருளம் போடுது. இனி பாயும், இனி பாயும், இனி பாய பார்க்கணும்.
கடிக்கும். இந்த காட்டுக்குள்ள நோக்கி செல்லுது. இது நாங்கள் காவலுக்கு போற வயல் காட்டு வழியில வருது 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 கடிக்கிறதுக்கு.
எப்படி பாஞ்சு வருது பாத்தியா? எப்படி நிற்கிற பாத்தியா?
கடிக்கும் போல என்னடா
கடிக்குமா? பாஞ்சு அடிக்குன்னா அப்படிதான்.
விஷமா இது?
அட நாய்க்கறி அடிக்கும்.
இப்படி சீருதுன்னு
ஒரு ஆட்டம் அப்படி முழுசா முழுங்கும். இது சரி, இந்த ஆட்டம் முழுங்கும்
இந்த போர் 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 போர்.
போகுது பாரு. இதெல்லாம் ஆட்டம் முழுங்குற எங்கள் ஆடு மேய்க்கிற கூட அதுக்காண்டி தான் வாருது.
ஓ, இது நாங்கள் போன திசையில இடையில தான் இது சந்திச்சது. இது ரைட், இப்போ ரெக்கார்ட் தான். இந்த இழுத்தெடுக்கார் வழியால் பெரிய ஒரு பாம்பு அது இந்த பறிச்சுக்கிட்டு ஓடிட்டே இருக்கி.
பிள்ளையா
ஓ, ரெக்கார்ட் தான்.
சோறா இவ கையடி பக்கத்தில் வந்து எடுக்காங்க.
ஓ, இங்கே பாருங்க, இந்த பெரிய பாம்பு உண்டு. அதை கை இங்கே பாருங்க, இப்படி நோக்கி இதுதான் ஆளை பிடிச்சி காதுக்குள்ளே எடுத்துரும்.
எப்படி வால் இப்படி பிடிக்கின்னு பாருங்க. காதுக்குள்ளே ஓட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கூறு தான்.
கூர்
இந்த பின்பக்கத்தில் இருக்கு பாரு ஏறு.
ஏறு.
இந்தாய்க்கு 2 ஏறு விளங்குதா?
ம், அந்த அரி முள்ளுண்ணே.
மொத்தமாக சரிச்சடி போன.
இந்த பெரிய ஒரு முள் இருக்கி.
இந்த 2 முள்ளு தான் கிட்டி பிடிக்கிறத பாருங்க வருது, விளங்குதா?
ஓ, அந்த அரியா. ம்,
இந்த முள்ளு தான் கவனம், ரொம்ப ஆபத்தானது.
ஆபத்தானது,
இது பிடிச்சிங்கன்னா அப்படி கிட்டி பிடிக்கும் பல்லு மாதிரி தான் விலங்குதான் பாருங்க.
விளங்காது. ஓ, பாருங்க எந்த பெரிய நீட்டுண்டு.
பிடிக்கும்போது அந்த முள்ளில் பற்றக்கூடாது.
இப்போ உள்ளே போயிட்டு இழுத்து எடுக்க போகிறார் இவர் வெளியால்.
வராதுடா
வானா காட்டுக்குள்ளே இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டம்
கால் பிளப்பு கூடடா.
வரவாட்டிக்கு.
விலங்கு அங்கெல்லாம் வந்து காட்டு.
பாருங்க.
வேறு வாழ்ப்பன்ற அதாவது கக்கா போகிற ஏரியாவில் இருக்கிறது.
ம்
இந்த விலங்குதா அதில் முள்ளு இந்த இருக்குது. பல்லு மாதிரி ரெண்டு முள்ளு இருக்கு.
ம்
நிற்கிறத பாரு.
சீரது இது கடும் விஷம் கூடியது. இதுதான் இவர் பிடிக்கார். இருட்டால விளங்குது இல்லை. போடுறா கம்பம் முறிச்சிக்கிட்டு பாத்தியா சுருணத்தேன.
பல்ல பார், பல்ல பார், விடுறா பல்ல பார்.
நான் கடும் விஷக்கூடிய பல்லுங்க வாயை பொழந்து மூடிட்டு இப்ப சீ தலையில பிடிக்காத.
இந்த பல்ல பார். விலங்கு வாயை பிளந்துட்டீங்க.
கடும் விஷமான மிகவும் ஆபத்தான இதெல்லாம் சின்ன பிள்ளைய கண்டா முழுங்கி எடுத்துடும்.
ஒரு ஆட்டம் முழுசா முழுங்க
ஒரு ஆட்டை முழுசா முழுங்கக்கூடியது.
விலங்குதா இப்ப?
இப்போ பாருங்க இந்த பெருசுண்டு. இதான் அனகுண்டா பாம்புன்றது.
இதான் ஸ்ரீலங்கா அனகுண்டா.
ஸ்ரீலங்கா அனகுண்டா. இதுல சீத்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா சாதாரணமா இது ஒரு 10 கிலோ எடக்கூடிய இது
இதான் ஸ்ரீலங்கா அனகுண்டா.
ஸ்ரீலங்கா அனகுண்டா.
யாரும் அடிச்சது நாங்க அடிப்போம் மேடம்.
ஸ்ரீலங்கா அனகுண்டா தான் இது.
என்ன நிறுத்தா? குடிச்சு தரவா? குடிச்சு தரவா? இது வாரம் முன்னு கிடக்கு. இது பாரு, கடிக்காம இருந்தியாண்டா நான் உன்னை பிடிக்க மாட்டேன். நாய்க்கடி கடிக்கும்.
இது பல்ல பாருங்க, பல்ல. இது மொக்க ஆபத்தான சாமா.
ஏய் கூரை பாரு, வால்ல இருக்க கூரை பாரு. இதான் வால்ல இருக்கிற அடுத்த பல்லு போடு. இந்த நேரத்தோட அடிபட்டு இருக்கு உடம்பு. எப்படி தலையை பிடிக்க முடி தானடா பிடிச்சி விடட்ட.
சீ ஏன் பிடிக்க வானாண்டா. இல்ல வானா வா போ. இங்க பாருங்க, இதைத்தான் இப்ப பிடிச்சிட்டாரு. இவர் தலையில பிடிச்சி தூக்க போறார்.
தலையை கவனமாக பிடிக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆகுனா தலையை பிடிச்சிடணும். இப்படி தான் விளங்குதா?
ஓ
இது லைட்டை பிடிங்க.
ம்
இப்படி போயிட்டு கவனமாக தலையை அமர்த்தணும். இப்படி தான் தலையை பிடிக்கணும். இங்கே வா, முன்னுக்கு வா.
ம்
தலையை பிடிச்சிட்டோம்னா நமக்கு பயப்பட தேவை. தலை தான் எல்லாத்துலேயும் மெயின். பல்ல பாருங்க,
பல்ல பாருங்க.
விளங்கு வேற.
ம்
அதில் பிளஸ் இருக்கு, ஆன் பண்ணு ஃபோனில்.
ப்ளஸ் ஏ
இப்போ பக்கத்தில் வா, பார்த்தாவா
இப்போ பாருங்க. ஓ, தலையை பாருங்க.
நான் பிடிச்சிருக்கேன், விளங்குதா? இப்படி நம்ம பிடிச்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை.
இதில் பல்லுகளை கவனமாக இருக்கணும், ரொம்ப ஆபத்தான. இதை நாங்கள் ஒன்றும் செய்ய போகிற இல்லை. இது அநியாயமாக வீணாக்கக்கூடாது. இந்த பாம்பு ஸ்ரீலங்காவில் அழிஞ்சிட்டு வர பாம்பு இனத்தில் இதுவும் ஒன்று, மலைப்பாம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் இதை விட்டுட்டு பார்ப்போம். சாதாரணமாக ஒரு 5-6 அடிக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஒரு 10 கிலோ பாரம் வரும். அதில் மூச்சு காற்று என் கையில் படுது, குளிருது. இப்போ ஒரு ஃபோட்டோ அதில் ஃபோட்டோ மாதிரி இருக்கும்.
ம்
இந்த பல்லை பாருங்கள். இதில் பல்லுகள் வந்து பார்க்காத ஆட்கள் பார்த்துக்கொள்ளுங்க, பார்த்துக்கொள்ளுங்க. உயிரோட காட்டும். எத்தனை பல்லு வருஷம் காட்டு விளங்குதா?
ம்
இதில் பல்லை பாருங்கள். இதில் இது ரொம்ப ஆபத்து. இதில் வால்லையும் ஒரு பல்லு மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த இருக்குது. இதில் 2 பல்லு இருக்கிற மாதிரி இருக்குது, கூர் மாதிரி விளங்குதா?
ம்
இது ஆண் பாம்பு. இது உயிரோட இருக்கு. நாங்கள் உயிரோட பிடிச்சது. ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம்ட்டு. ஓகே, இந்த பாம்போட நெருப்பத்தை பார்க்குறேன்டா சாதாரணமாக ஒரு பாவத்துக்கு கூட இருக்கும், விளங்குதா?
ஓ
ஒரு பாவத்துக்கு கூட இருக்குது இந்த பாம்பு. ஃபோனை சரிச்சா வைக்கிறோம்.
ஓ
ஒரு பாவத்துக்கு கூட இருக்குது. என்னோட உயரம் கூட தான் சொல்லலாம், அளக்க இயலாது. சும்மா வாழை விட்டோம்னா காலில் கடிச்சிரும். தலையை பிடிச்சாலும் வால் நம்மளை சுற்றிச்சுன்னா அதில் இருக்கிற பல்லு வந்து குத்திரும்.
திருந்தாரி ஏறு
இந்த வாய்க்கு நேரம் இருக்கிற பல்லு பாருங்களேன். இது பாருங்கள், சாதாரணமாக இந்த கையை விட்டால் கீழே வரும். அப்படின்னா நம்மளோட சாதாரணமாக ஒரு 5 அடி 6 அடி 7 அடி வரும் இந்த பாம்பு.
7 அடி வரும்.
ஒரு 10-12 கிலோ கிட்ட வரும். ஒரு முழு ஆட்டம் முழுசாக முழுங்கக்கூடியது இந்த பாம்பு.
கூடிய
இது ஸ்ரீலங்காவில் அழிஞ்சிட்டு வர ஒரு இனம் உண்டு.
அழிஞ்சிட்டு வரக்கூடிய இனம்.
இது நேரத்தோட இதில் உடம்புல காயம் இருக்குது. காயத்தை காட்டு. இதில் ஒரு அடிப்பட்ட காயம் இருக்குது, பழைய காயம் உண்டு.
இந்த பாய்
இது ஏதோ நடந்திருக்கு. இந்த இதுலேயும் அடிபட்டிருக்கு. இந்த நடு முதல் முள்ளாந்தல்லையும் அடிபட்டிருக்கு.
ஓ,
இது ஒரு பழைய காயம் உண்டு. எங்கேயோ சின்ன நிலைக்கு அடிபட்டு வந்த பாம்பு, தப்பிச்ச பாம்பு. ஓகே, இதை நாங்கள் விட்டுட்டு போகிறோம்.
இதை இப்போ நாங்கள் விட போகிறோம்.
வாங்க,
இப்போ காட்டிலேயே இதை நாங்கள் விட்டுட்டு போக போகிறோம். எப்படி அதே இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துலயே விட்டு வந்தா பாருங்க போகிறோம்.
தாளை விட்டுட்டோம். இப்போ போ போ போ.
இதை போகிற பாருங்க அப்படின்ட்டு.
அடுத்து இந்த பாம்புகளை பிடிச்சிக்கிண்டா ரொம்ப ஆபத்தான பாம்புகள். நாங்கள் பிடிக்கிற மாதிரி யாரும் பிடிக்க வேணாம். ஆமாம், இதெல்லாம் நிறைய விஷங்கள் இருக்கும்.